வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின்.
கல்லூரியில் நல்லோசை, பள்ளிகளில் கற்றல் இனிதே, பள்ளிக்கல்வித்துறை அறிவிப்பு. கல்லூரியில் நல்லோசை, பள்ளிகளில் கற்றல் இனிதே என்ற திட்டம் தொடங்கப்பட உள்ளதாக தமிழக அரசு அறிவித்துள்ளன. பள்ளி கல்லூரி விடுதிகளில் பள்ளி கல்லூரி நேரத்திற்கு பிறகு மாணவ மாணவிகள் கலை, அறிவியல், விளையாட்டு, தகவல் தொழில்நுட்பம், மென் மற்றும் பணித்திறன்களில் முழுமையான திறன் வளர்த்துக் கொள்ள உதவும் வகையில் திறன் சார்ந்த பட்டறைகள், போட்டிகள் மற்றும் பயிற்சிகள் நடத்தப்படும் என தெரிவித்துள்ளது. 10ஆம் வகுப்பு மறுகூட்டல் முடிவு இன்று வெளியீடு. 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதி மறுகூட்டல் மறுமதிப்பீட்டுக்கு விண்ணப்பித்த மாணவர்களுக்கான முடிவுகள் இன்று காலை 10 மணி அளவில் வெளியிடப்பட உள்ளன. மேலும் விவரங்களுக்கு www.dg.tn.government.in என்ற இணையதளத்தை பார்க்கலாம். திருக்குறளை 100 மொழிகளில் மொழிபெயர்க்க திட்டம். திருக்குறளை 100 மொழிகளில் மொழிபெயர்க்க செம்மொழி தமிழாய்வு நிறுவனம் தகுதியான நிபுணர்களை தேர்வு செய்ய உள்ளது. சென்னை பெரும்பாக்கத்தில் உள்ள செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனத்தில் சங்க இலக்கியங்கள் குறித்த ஆய்வுகள், உரைகள், கருத்தரங்குகள், பயிலரங்குகள், மொழிபெயர்ப்புகள் உள்ளிட்ட பணிகள் நடக்கின்றன. அந்த வகையில் திருக்குறள் ஏற்கனவே 36 மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டு வெளியிடப்பட்டு உள்ளது. மேலும் 20 மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டு விரைவில் வெளியிடப்படவுள்ளது குறிப்பிடத்தக்கது. மேலும் விவரங்களுக்கு www.cict.in என்ற இணையதளத்தை பார்க்கலாம். 17,727 பணியிடங்களுக்கு விண்ணப்பங்கள் வரவேற்பு. SSC அறிவிப்பு. மத்திய அரசின் பல்வேறு துறைகளில் காலியாக உள்ள பணியிடங்களுக்கு 24/7/2024க்குள் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. SSC CGL 2024 மொத்தம் 17,727 காலி பணியிடங்கள். ஆன்லைன் கட்டணம் செலுத்த கடைசி நாள் 25/7/2024. மேலும் விவரங்களுக்கு www.ssc.government.in என்ற இணையதளத்தை பார்க்கலாம். சீர்மரபினருக்கான உதவித்தொகை உயர்வு. சீர்மரபினர் நல வாரிய உறுப்பினர்களின் குடும்பத்திற்கு வழங்கப்படும் உதவித்தொகையை தமிழ்நாடு அரசு உயர்த்தியுள்ளன. மேலும் விவரங்களுக்கு இணையதளத்தை பார்க்கலாம்.
செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.